வாழ்க கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கு உகந்த விசேஷமான மாதம் தான் மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறதே அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்திங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதனத்துல இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார் கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த க ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்றோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பாத்தீங்கன்னா இந்த விசாக நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரத்துல உருவானதுதான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்கிறோம் இல்லை ஓம் முருகப்பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகாம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீ முத்துமாரியை போற்றி எவ்வளவு மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந்த் விசாக நட்சத்திரத்துல தான் இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தெய்வம் திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அணிக்கு குத்து விளக்கை வந்து தெருவுல ஏற்றி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துவாங்க நிறைய பேர் நான் பாத்திருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தனி பார்த்தோம்னா ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு தான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏத்துங்க பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம்தான் அந்த அகல் தீபத்தை போது அந்த பஞ்சபூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்தீங்கன்னா அதாவது மூணாந்தேதி நாலாந்தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாந்தேதி அஞ்சாட்சர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் ஆமா நம்ம சொல்றோம் அஸ்வினி பரணிர அஸ்வினி பரணின்னுக்குற கார்த்திகைன்னு சொல்றோம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்துல வர்றதுனால அஸ்வினி பரணி நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளவுதான் விஷயமே நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பாத்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்துல நம்ம வரதோட்டு அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்ப வந்து பலனை நம்ம பார்ப்போம் மீன ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் மிக அற்புதமான ராசியில பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி தாங்க இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடைய ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மீனந்தான் புரட்டாதி குரு உத்தரட்டாதி சனி ரேவதி புதன் இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடைய ராசி தான் உச்சம் அடைகிறார் புதன் அங்கே நீசம் அடைகிறார் இப்ப எப்படி இருக்க போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு வந்து கடகத்தில் வந்து குரு இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்ர பேச்சு அடைகிறார் உங்கள் ராசியிலே சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு சிம்மத்தில் கேதுவும் துலாமில் சுக்கரனும் விருச்சகத்தில் சூரியன் புதன் செவ்வாய் சேர்க்கை இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன் இருக்குன்னா வருமானத்துல வந்து தடைகள் வந்து விலகும் திங்கட்கிழமை வருமானம் வருதுன்னா செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் தாமதம் புதன்கிழமை வருமானம் வரும் யாருதான் பிரீக்வன்சி மாதிரி ஏறி இறங்கி தான் இருக்கும் இந்த மீனராசிகளை அபரிதமாலாம் கொட்டாது இன்னைக்கு வருமானம் வருது அப்படின்னா வியாபாரத்தில் சேர்த்து வச்சுக்கோங்க அதுதான் சேஃப் எதிர்பார்த்த இலக்குகளில் வந்து போராட்டங்கள் இருக்குன்னா ஆனால் வந்து வேண்டாம் தப்பிச்சுப்பீங்க இந்த திருமணம் பார்த்தீங்கன்னா முப்பத்து வயதை முப்பத்தி ஒரு வயதை கடந்தவர்களுக்கு இந்த மீன முப்பத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தேழு இந்த காலகட்டத்தில் திருமணத்துக்குரிய வரன்கள் வரும் பயன்படுத்திக்கோங்க இப்ப வரக்கூடிய அமைப்பே தரும் பயன்படுத்திக்கிறது நல்லது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பொதுவாக இந்த ராசியில உடையவர்கள் ஆசிரியர்களாகட்டும் மத போதகர்கள் கவனமுடன் வேலை செஞ்சாலே போதும் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைத்துவிடும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ நிலை உயர்வதற்கு வழியை தந்துடும் வியாபாரத்தில் உயர்வு தருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சிகளை ஈடுபடும் போது கவனம் வேண்டும் புதிய முயற்சிகளை மாணவர்களுடைய கல்வி ஸ்தானத்துல கொஞ்சம் கவன சித்தர்கள் ஏற்படக்கூடும் அதில் கவனம் தேவை அரசு ஊழியர்கள் அரசு அதிகாரிகள் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் என்ன காரணம் அப்படின்னா பொதுவாக விருச்சகத்துல சூரியன் பொதுவாக சூரியன் புதன் செவ்வாய் வரும் நிலையில வந்து பாத்தீங்கன்னா மனக்குமரல்கள் அதிகமாக இருக்கும் உங்களுடைய வார்த்தைகள் ஏவுகணை போல எதிராளியை தாக்கிவிடும் வார்த்தை அது பாத்தீங்கன்னா நட்புகள் வந்து பாத்தீங்கன்னா உடைவதற்கும் உறவுகள் பிரிவதற்கு வாய்ப்பை தரும் அதனால எந்த அளவுக்கு நிதானம் பொறுமை காக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமை காருங்க அதுதான் நல்லது ரோட்ல போகும்போது ஒருத்தர் கணத்தில் அரையிறேன் இந்த கணத்தையும் காமிச்சிட்டு வாங்க திருப்பிலாம் அவர்கள் எதுவும் வேண்டாம் அது இரவின்னு பார்த்துப்பார் பிள்ளைகள் வழியில் மனக்குமர்கள் இருக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா சுமூகமாக நிதானமாக கையாளுங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலைக்கு கொண்டு போயிடும் பெண் பிள்ளைகள் வந்து தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் எதுவுமே பெற்றோர்களுக்கு தெரியப்படுத்தி விடுங்கள் அதுதான் நல்லது பள்ளியிலையும் பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து கவனமுடன் படிக்கணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிடக்கூடாது தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் விடுறது நல்லது உயர்கல்வி யோகம் கொடுத்து விடும் உயர்கல்வியில் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும் அதையும் கவனமா கையாண்டினாலே போதும் பிள்ளைகள் வழியில் பெருமைப்படக்கூடிய மாதமாக அமையும் அதே போல க இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த நடிப்பு நாடகம் கலை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் சினிமா பொதுவாக இந்த மீனராசில யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்குதோ இந்த சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அட்ராக்ஷன் அதிகமாக கொடுத்துரும் ரசிகர் கூட்டம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னம்னா இன்னைக்கு ஒரு பணம் வருதுன்னா அது சேர்த்து வச்சுக்கிறது நல்லது விருது வாங்கக்கூடிய அமைப்புகளும் பட்டம் வாங்கக்கூடிய அமைப்புகளும் அரசு சார்பில் பட்டம் வாங்குவது விருது வாங்கக்கூடிய அமைப்பை தந்துவிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் மீன வீடு பாக்கியம் உண்டு புத்திர பாக்கியம் உண்டு மருத்துவம் பார்க்க பார்த்து ஐவிஎஃப் முறையில் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான புத்திர பாக்கியம் வெற்றியை தந்துடும் இப்போ கருத்தரிக்கக்கூடிய அமைப்பை தந்துடும் கவலைப்பட வேண்டாம் இது வரைக்கும் புத்திர பாக்கியத்திற்குள்ள வந்து தடை தாமதம் அடைந்தவர்கள் இரவு அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் தந்துவிடும் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா தீராத வியாதிகளுக்கெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்தீங்கன்னா அதை தீரக்கூடிய அமைப்பு தந்துடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னோர்கள் வழியினுடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு அமையக்கூடிய பாக்கியம் உண்டு தர்ப்பணம் கூடிய தடைகள் இருந்தனா தயவு செஞ்சு அந்த பித்ருதோஷம் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தாலும் அப்படி மேலே ஏறிண்டியா போகலாங்க இன்னொன்று இந்த மீன ராசிக்காரர்களை பொதுவாகவே பெற்றோர்களுடைய ஆசிர்வாதம் இல்லாமல் எந்த தொழிலை செஞ்சாலும் விளங்காது ஒரு சின்ன வேலை செய்யுங்க இந்த அவங்க ஆசீர்வாதம் பண்ணாலே போதும் அவர்களுடைய மன சுமைகள் மனக்குமரங்கள் வேண்டாம் அதே போல் பூர்வீக சொத்துக்கள் அமைவதற்குரிய பாக்கியம் உண்டு அவர்களாம் எழுதி கொடுக்க வாய் பாக்கியம் உண்டு அதற்குரிய கொஞ்சம் விரயமும் வரும் அதே பங்காளிகளால் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இப்போ சொத்து பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் தரும் அதை சுமூகமாக கையாண்டிங்கன்னா போதும் வம்பு வழக்கு வேண்டாம் கூட நட்பு கேட்டு தரும் என்பதை போல நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும் அதே போல் சீட்டு கட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஆன்லைன் பிஸ்னஸில் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்திலையும் இவர்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்துட்டாலே போதும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பது வயதுக்கு மேல் உள்ள பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரைக்கும் மலச்சிக்கல் விட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு அதில் வந்து கவனமாக இருந்து மருத்துவம் பார்த்தாலே போதுங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இப்போ வரக்கூடிய உணவு பழக்கமும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த மீன ராசிக்க அதிகமாக இயற்கை உணவை வந்து எடுத்துக்கிறது நல்லது இயற்கை சார்ந்த உணவுகளுக்கு பர எடுத்துக்கிறது நல்லது இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயங்களுக்கு பலத்தை கொடுக்கும் அதை பயன்படுத்திப்பது நல்லது பணம் வருதுனா சேர்த்து வச்சுக்கணும் இல்லைன்னா வீடு வாங்குறதோ நகை வாங்குறதோ பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்குரிய இன்வெஸ்ட் பண்றதோ நல்லது ம அது ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் வண்டி வாகனங்களில் நிதானம் வேணும் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத பேச்சுக்கள் வாக்கு வாயில வந்து நிதானம் வேணும் ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா ஒண்ணுக்கு ஆயிரம் முறை செய்கிறது நல்லது கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் விட்டு ஒழிப்பது நல்லது என்ன காரணம் அப்படின்னா இந்த மீன ராசிக்காரர்களுக்கு வந்து சுக்கரம் உச்சமாயக்கக்கூடியது மது ம தேவையில்லாத பழக்க வழக்கம் அந்த சிறுநீரக சம்பந்தப்பட்டது சுக்கரனால் ஏற்படக்கூடிய நோய்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இந்த பா பார்த்தீங்கன்னா பாலின நோய் சம்மந்தப்பட்டது ப சிறுநீரக சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கெல்லாம் இந்த வாய்ப்புகள் தரும் அந்த தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தாலும் இப்பயே தச்சுக்கணும்னா நல்லா இருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் கூறிய பலத்தை கொடுத்து விடும் கவலைப்பட வேண்டாம் இவர்களை பொறுத்த வரைக்கும் தினமும் சூரிய நமஸ்காரமும் வெள்ளிக்கிழமையில ச மகாலட்சுமி வழிபாடும் பெருமாள் வழிபாடும் அதே போல் தாமரை பூவால் தாமரை பூவால் கருடாழ்வாருக்கு இவர்கள் வந்து அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதத்தில் க தாமரை பூவால் கருடாழ்வாருக்கு அர்ச்சனை செய்வோம் பொழுது ரொம்ப அற்புதமான பலன் கை மேலே கிடைச்சிடும் கூப்பிட்ட குரலுக்கு பெருமாள் செவி சக்கிரோ கருடனுக்கு தெரியும் புரியுதுங்களா கஜேந்திரன் மலர் வாடுவதற்குள் இந்த முதல்ல வந்து காலை பிடிச்சது மலர் வாடுவதற்குள்ள இந்த பூவை வாங்கிக்கொண்டு அவர் கஜேந்திரன் கத்தும் பொழுது கூப்பிட்ட குரல் யாருக்கு கேட்குதுன்னா ஆழ்வார் கேட்குது அப்ப கருடாழ்வாருக்கு அவ்வளோ ஒரு பார்வை உண்டு பொதுவாகவே கழுகுக்கு பார்வை அதிகம் தொலைநோக்கு பார்வையும் அதிகம் நீங்கள் நல்லா பாருங்கள் ஒரு சிறு கதை என்னன்னா காக்காவை க வம்புக்கு க கழுகை வந்து வம்புக்கு இழுப்பது காக்கா தான் ஆனால் காக்கா எதிர்த்துலாம் போராடாது சாரி க கழுகு எதிர்த்துலாம் போராடாது காக்கா கிட்ட போயிட்டு சண்டை போகிறது எதுவும் பண்ணுறது எதுவுமே கிடையாது காக்கா தான் கழுகிட்ட வம்புக்கு போகும் ஆனால் அந்த கழுகு என்ன செய்யுது உயர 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 மேல் நோக்கி பயர்ந்து பறந்துகிண்டே இருக்கும் அதுக்கு ஈடு கொடுக்க முடியாத காக்காய் திரும்ப வந்துடும் இவர்கள் வந்து இலக்கை மேல் நோக்கி அதே போல தாங்க இந்த மீன ராசிக்காரர்கள் சுக்கரன் உச்சமாடைய கூடியது உங்களுடைய வேலை என்ன மேலே எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய இலக்கை நோக்கி மேலே நோக்கி போயிட்டே இருங்க எந்த மன உளைச்சலுக்கும் எந்த மனநிலைக்கும் எந்த வித சபலத்திற்கும் ஈடு கொடுக்காமல் உங்கள் வேலையை செய்தாலே ஆச இடம் கொடுக்காம உங்கள் குடும்பம் உங்களோட மனைவி உங்களுடைய பிள்ளைகள் உங்க இதை மட்டும் பாருங்கள் உங்க செய்யக்கூடிய வேலை இதை மட்டும் பாருங்கள் உங்களோட வாழ்க்கையோட தரம் இந்த கார்த்திகை மாதத்துல மிக அற்புதமான பலனை தந்துவிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்